ஃபோனில் பேசாதன்னு சொன்னா கேட்டாதானே? எப்போ பார்த்தாலும் ஃபோனு ஃபோனு ஃபோனு.
ஆ அம்மா, கொஞ்சம் அமைதியாக சொல்லுங்கம்மா. ஏற்கனவே ஒரு காது வலிமா, ப்ளீஸ்மா.
என்ன ப்ளீஸ்? ஆ, சொல்கிறது எதுவுமே கேட்கறது இல்லை. எப்போ பார்த்தாலும் ஃபோன் தான்.
எனக்கு எப்படியாச்சும் ஒரு செலவு வச்சிடுற. ச்சே, உனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறேன், அது இல்லாமல் இது வேறையா?
அப்பா, நான் சொல்ல வரது கொஞ்சம் கேளுங்கப்பா. எப்போ பார்த்தாலும் திட்டிங்கன்னே இருக்கீங்க.
நான் எதுக்கு கேட்கணும்? ஃபஸ்ட்டு நான் சொல்கிறத நீ கேளு. எதுக்கு எடுத்தாலும் கூட கூட பேசிகிட்டு இருக்காத, சரியா?
கொஞ்சம் சாந்தமாக என்கிட்ட பேசினா நல்லாயிருக்கும். நான் ரொம்ப ஹர்ட்டாக இருக்கேன். ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு முன்னாடியே கத்தி கத்தி பேசுகிறாங்க. கொஞ்சம் அமைதியாக கேட்டா நானும் என்னோடய ஃபீலிங் ஷேர் பண்ணுவேன்ல. யார் என்ன கேட்பா?
ஏய், என்னடி யோசிச்சுட்டே இருக்க? என் டைமை நல்லா வேஸ்ட் பண்ணுற நீ. எனக்கு ஆஃபீஸ் போயிருக்கணும் நேரம்னா. எப்போவுமே அமைதியாகவே இரு, வாயை மட்டும் திறந்துடவே திறந்துடாத.
சிஸ்டர், ஃபஸ்ட் பேஷண்ட்டை வர சொல்லுங்கள். சொல்லுங்கம்மா, என்ன ஆச்சு?
டாக்டர், காது வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தா பார்த்தா திடீர்னு காது பெருசாயிடுச்சு டாக்டர். இதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்கா டாக்டர்?
ம்
டாக்டர் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க டாக்டர். எப்போ பார்த்தாலும் ஃபோனும் கையுமா தான் இருக்கா.
சரி, நான் என்னன்னு பார்க்குறேன். நீங்கள் அது வரைக்கும் வெளியில் வெயிட் பண்ணுங்கள்.
சொல்லுமா, என்ன ஆச்சு?
டாக்டர், காது வலிச்சுது, அப்புறம் ரொம்ப பெருசாயிடுச்சு. எங்கள் அம்மா என்னை திட்டிகிட்டே இருக்காங்க. என்ன பண்ணாலும் என்ன சொன்னாலும் என்னை ஏதாவது திட்டிகிட்டே இருக்காங்க. டாக்டர், எனக்கு இந்த காது சரியானா போதும் டாக்டர்.
சரிம்மா, நான் என்னன்னு பார்க்குறேன். சரிம்மா, நீயும் வெளியில் வெயிட் பண்ணு, நான் உன்னை கூப்பிடுறேன். சிஸ்டர், பேஷண்ட் சொன்னதை நோட் பண்ணிக்கிட்டீங்களா? சரி சிஸ்டர், அடுத்த பேஷண்ட்டை கூப்பிடுங்க சிஸ்டர்.
டேய் வா இங்கே. அங்கேயே இருந்தால் உன்னை எப்படி செக் பண்ணுவாங்க?
சொல்லுங்கள் சார், என்ன பிரச்சனை?
டாக்டர், எப்போ பார்த்தாலும் தலைவலின்றான். இந்த வயசில் அவனுக்கு என்ன தலைவலி?
என்னப்பா ஆச்சு?
எனக்கு ரொம்ப தலை வலிக்குது டாக்டர். இதே மாதிரி தான் வீட்டில் திட்டிக்கிட்டே இருக்காங்க.
சரி, நீங்கள் ரெண்டு பேரும் வெளியில் வெயிட் பண்ணுங்கள். சிஸ்டர், வெளியில் எத்தனை பேஷண்ட் வெயிட் பண்ணுறாங்கன்னு கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
டாக்டர், வெளியே ஒரு பேஷண்ட் தான் இருக்காங்க. பொண்ணு சோகமாக இருக்குது, அம்மா கோவமாக இருக்காங்க. எனக்கு என்னவோ கேசஸ் பார்த்தா சிமிலராக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன டாக்டர் நினைக்கிறீங்க?
ம் இந்த கேஸும் அதே மாதிரி தான் இருக்குது. இதுக்கு மருந்து எதுவும் கிடையாது. இது மன ரீதியான பிரச்சனை தான். But I have a solution.
பயங்கரமான பிரச்சனைகள் நம்ம குடும்பத்தில் சந்திக்கிறோம். அதாவது சில பேர் வந்து பாருங்க, தங்க பிள்ளைங்க தவறு செய்யும்போது திட்டுவாங்க. கடிந்து கொள்றது தப்பான்னு கேட்டா கண்டிப்பா தப்பு இல்லை. ஆனா சாந்தம் இல்லாம கடிந்து கொள்ளும் போது அந்த வார்த்தைகள் என்ன செய்யுதுன்னா, அந்த பிள்ளையினுடைய உள்ளத்தை போய் காயப்படுத்தி வேதனைப்படுத்தி அதனால ரெண்டு பேருக்குள்ள உறவு என்ன ஆயிடுது, முறிஞ்சு போயிடுது. அதே பிரச்சனைய சொல்ற விதமே எப்படி சொல்லலாம்? சாந்தமா பொறுமையா அன்போடு சொன்னா சொல்ல வேண்டிய காரியம், நிறைவேற வேண்டிய காரியம், பரிமாற வேண்டிய கருத்து பரிமாற்றிடலாம். அதாவது சில பேர் சொல்லுவாங்க, பாஸ்டர் நான் நல்ல விதமா தான் நல்லது தான் சொன்னேன். நீங்க நல்லதை சொன்னீங்க, நல்ல விதமா சொல்ல, அவ்வளவுதான். நீங்க நல்ல நோக்கத்தோடு தான் அதை செய்தீங்க. நீங்க திருத்தணும், அதை சரி பண்ணணும், அவங்கள நல்லா ஆக்கணும், அவங்க இப்படி கெட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்றத நம்முடைய இன்டென்ஷன்ஸ் நல்லதுதான். But our intervention, the way we intervened is wrong. உதாரணமா ஒரு பிள்ளை படிக்கலன்னு வச்சுக்கிடுங்களேன். ஒரு பிள்ளை படிக்கலை, நம்முடைய நோக்கம் என்ன? என் பிள்ளை நல்லா படிக்கணும், வருங்காலத்தில் பிரச்சனை இல்லாமல் வாழணும், அந்த பிள்ளையினுடைய வருங்காலம் நல்லா இருக்கணும். இப்போ அந்த பிள்ளைய வந்து படிக்க வைக்கிறதுக்கு என்ன இருக்கணும்னா ஒரு சாந்தம் இருக்குமானா அந்த பிள்ளையை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி அவங்களோட பிரச்சனை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம சாந்தமா பொறுமையா அன்போடு அவர்களுக்கு சொல்லி கொடுக்கறதுல நாம முயற்சி எடுக்கலாம். ஆனா எடுத்த உடனே கரண்டி வச்சு ஒரே அடி மண்டையில, ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டே அதுதான். முதல் வார்த்தை என்னன்னா, நீ ஒரு அடி முட்டாள். இப்படி ஆரம்பிச்சோம்னா பிரச்சனையை தான் கையாளுறோம். ஆனா காஃபி கரைக்கு ஆசிடை கொண்டு ஊத்துன மாதிரி தான். அவ்வளோ வலிமை தேவையே இல்லை, இல்லை அவ்வளோ வலிமை அவ்வளோ கடுமை தேவையில்லை. அப்போ ஆண்டவர் நமக்கு இந்த சாந்தத்தை தரணும். பாருங்க, இந்த சாந்தம் என்பது ஒரு பெரிய பலன். சாந்தமே ஒரு பலன். இது ஏன் நான் சொல்லுகிறேன்னா, இந்த சாந்தத்தை தருகிறவர் யாருன்னா பரிசுத்த ஆவியானவர். ஆவியின் கனிகளில் எட்டாவது கனியாக லிஸ்ட்ல வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா சாந்தம்.
பெற்றோர்களை உங்க பிள்ளைகளை கடிந்து கொள்ளுதல் மிகவும் அவசியம். ஆனா உங்க அன்பு ரொம்ப முக்கியம். அன்போடும் சாந்தத்தோடும் உங்க பிள்ளைகளை கையாளுங்க. என்ன டீன்ஸ் அண்ட் யூத்ஸ், நீங்களும் அம்மா அப்பா கிட்ட அன்போட சாந்தத்தோட நடந்துக்கோ நடந்துப்பீங்கன்னு நம்புறோம்.